Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் இந்தியாவின் உதாரண புருஷராக சொல்லப்படுபவர் உத்தரப்பிரதேசத்தை ஆளும் yogi adityanath. அவரிடம் இரண்டே இரண்டு வேட்டிதான் இருக்கிறதாம். ஒரு வேட்டியை கட்டியிருப்பார், இன்னொரு வேட்டியை துவைத்து காய வைத்திருப்பார். அந்த வேட்டி காயாததால் டெல்லி விமானத்தை கூட தவற விட்டு விட்டார். இப்படி ஒரு கப்சா கதை உண்டு. பாஜகவின் வாட்ஸ்அப் பல்கலைக்கழக கப்சாக்களில் இதுவும் ஒன்று என்று கூறப்பட்டுள்ளது. அத்தகைய உதாரண புருஷரான yogi adityanath இரண்டு செயல்களை கடந்த வாரம் செய்திருக்கிறார். ஒன்று, ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை மூடுவது என்று முடிவெடுத்திருக்கிறார். இன்னொன்று, ஜெகஜோதியாக மதுபான முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். மதுபான தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தும் முதலமைச்சர் yogi adityanath நிதி நிலைமையை காரணமாக காட்டி ஐந்தாயிரம் பள்ளிகளை மூட முடிவெடுத்துள்ள செய்தி வெளியாகியிருக்கிறது. கல்வி படிப்பை பார்த்து பாஜக அஞ்சுகிறது என்று கண்டித்துள்ளார் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ். ஏழை குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் அநீதி என்று சொல்லியிருக்கிறார் பகுஜன் சமாஜ் தலைவர் மாயாவதி. ஆனால் இதை பற்றியெல்லாம் யோகிக்கு கவலை இல்லை. அவர் மதுபான ஆலை அதிபர்களின் மாநாட்டை நடத்தி முடித்து விட்டார். இந்திய நாட்டிலேயே முதன் முதலாக மதுபான தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திய பெருமை பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம் பெற்றுள்ளதாக முரசொலி தெரிவித்துள்ளது. யோகி நடத்தியுள்ள மதுபான தொழில் முதலீட்டு மாநாட்டில் இருநூறு நிறுவனங்கள் பங்கெடுத்தன. பதினைந்து நிறுவனங்கள் அரசுடன் ஒப்பந்தங்கள் போட்டுள்ளன. இதன் மூலமாக நான்காயிரத்து முன்னூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக்கியுள்ளன. கோரக்பூர், லக்னோ மற்றும் மதுரா உள்ளிட்ட பதினைந்து வெவ்வேறு மாவட்டங்களில் அவர்கள் தங்கள் அலகுகளை தொடங்குவார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது நிதியாண்டில் மது விற்பனை மூலம் கிடைத்த வரி வருவாய் இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு கோடி ரூபாயாக இருந்தது. இது இப்போது ஐம்பத்து இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபது கோடி ரூபாயை தாண்டி உள்ளது. மது விற்பனை மூலம் நாட்டிலேயே அதிக வரி வருவாய் ஈட்டும் உத்தரப்பிரதேசம் அதனை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் இம்மாநாட்டை நடத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் உத்தரப்பிரதேசம் அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து கோடி லிட்டர் மதுபானங்களை உற்பத்தி செய்து வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இந்த எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகரித்து நூற்றி எண்பத்தி இரண்டு புள்ளி ஆறு கோடி லிட்டராக உயர்ந்தது. இந்தியாவில் இதுதான் அதிக எண்ணிக்கையிலான மாநில உற்பத்தியாகும். அந்த விருதையும் தரலாம் என்று முரசொலி விமர்சித்துள்ளது. ஊபி கலால் துறை இணையமைச்சர் நிதின் அகர்வால் சொல்வதை கேளுங்கள். முன்னதாக சாதாக்கள், ஜெய்ஸ்வால்கள் போன்ற மதுபான உற்பத்தியாளர்கள் உத்தரப்பிரதேசத்தில் மதுபான உற்பத்தியில் பெரிய ஜாம்பவான்களாக கருதப்பட்டனர்.
ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் ஆண்டுகளில் நாங்கள் கொள்கைகளை மாற்றியதால் சிறுவணிகர்களும் அதில் நுழைந்தனர் என்று சொல்லியிருக்கிறார். அனைவரும் காய்ச்சலாம் என்று ஜனநாயகப்படுத்தி இருக்கிறார்களாம். ஊபி அரசின் கலால் கொள்கையின் கீழ் நடப்பு நிதியாண்டில் மூவாயிரத்து நூற்று எழுபத்தோரு உள்நாட்டு மதுபான கடைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு பியர் கடைகள் மற்றும் இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது வெளிநாட்டு மதுபான கடைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. கிராமப்புறங்களில் இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒரு உள்நாட்டு மதுபான கடைகளில் பியர் விற்பனை செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஊபி கலால் துறை மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு சுதேசி கொள்கையை வகுத்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் தயாரிக்கப்பட்ட ஒயின் என்பதுதான் அந்த கொள்கை. உள்ளூர் பழங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பானங்களுக்கு கலால் வரி விதிக்கப்படுவதில்லையாம். சுதேசி மதுபான திட்டம் இது. மாம்பழங்கள் மற்றும் உள்ளூரில் விளையும் பல்வேறு பழங்களிலிருந்து மதுபானங்களை உற்பத்தி செய்யும் ஊபியின் முதல் பழ ஒயின் ஆலை லக்னோவின் மாலிஹாபாத் பகுதியில் திறக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஜூலையில் ஊபி அமைச்சரவை கூடி ஒரு முடிவெடுத்தது. ஷாப்பிங் மால்களில் உயர்தர மதுபானம் மற்றும் பியர் விற்பனை செய்யலாம் என்பதே யோகியின் முடிவு. அரசுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு கட்ட வேண்டும். இது மதுவை சாதாரண பொதுமக்களின் பார்வைக்கு விருந்தாக வைக்கப்பட்டது. தி ஃப்ரண்ட் இதழுக்கு ஊபி அதிகாரி கொடுத்த பேட்டியில் பெண்கள் அதிகமாக வாங்கி செல்கிறார்கள் என்று பெருமையாக சொல்லியிருக்கிறார். இந்திய சர்வதேச மதுபானங்கள் மற்றும் ஒயின்கள் சங்கம் உச்சி மாநாட்டில் வெளியிட்ட அறிக்கையில் மாநிலத்தின் மதுபான தொழில் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு புள்ளி நான்கு சதவீத பங்களிப்பை அளித்துள்ளது. மாநிலத்தின் வரி வருவாயில் மதுபான விற்பனை இருபத்தைந்து சதவீதமாகும். I M F L பிரிவும் ஆண்டுக்கு பத்து சதவீத அளவு வளர்ச்சியை கண்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் பாஜக மாடல் ஆட்சிக்கு கிடைத்த சான்றுகளாகும் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் மதுவுக்கு எதிராக குரல் எழுப்பும் பாஜகவினர் தாங்கள் ஆட்சி செய்யும் மாநிலங்களில் மட்டும் மதுபான தொழிற்சாலைக்கும் உற்பத்திக்கும் விற்பனைக்கும் தாராள அனுமதி வழங்கி வருகின்றனர் என்பது இதன் மூலமாக வெளிச்சமாகி இருக்கிறது. மதுபானம் தறிக்கெட்டு ஓடும் புதுச்சேரியின் ஆளுநராக இருந்து விரட்டப்பட்ட தமிழிசையும் அண்ணா எனக்கு இப்ப எந்த வேலையும் இல்லைனா என்று சொல்லும் அண்ணாமலையும் போய் மதுவுக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டிய இடம் உத்தரப்பிரதேசம்தான் என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.